Hi friends, welcome to my channel the Yazhi aari work. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃப்ரீ ஆன்லைன் ஆரி கிளாஸுடைய அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ சம்மர் ஸ்பெஷலாக நம்ம அனௌன்ஸ்மெண்ட் விடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு டைமே செட் ஆகலை. ஸோ இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தேன். ஸோ அதனால தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுக்குறேன். ஸோ நம்மளுடைய கிளாஸுடைய ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் நம்ம ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருந்தோம். பட் இப்போ வந்து சம்மர் ஆஃபராக நம்ம வந்து ஒன் டபுள் நைனுக்கு இந்த பேமெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம யோசித்தோம். ஸோ இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்துக்கு வரும். ஸோ இந்த த்ரீ மந்த்தில் basic to advance full course நீங்கள் படித்து முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்கிட்ட பேமெண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஒன் டபுள் நைன் பே பண்ணி நீங்கள் ஃபுல் கிளாஸ் படிச்சுக்கலாம். உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட்டுக்கு தனியாக அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு லிமிட்டட் சீட் மட்டும்தான். ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு தான். உங்களுக்கும் இது போல் ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆர்வம் இருக்குது, எனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் என்னென்னலாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, basic to advance full course நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ உங்களுக்கு ஒரு நீடில் கூட பிடிக்க தெரியாது அப்படின்றவங்களும் நம்ம full aari blouse, heavy bridal blouse பண்ணுற அளவுக்கு நாங்கள் உங்களை ட்ரெயின் அப் பண்ணிவிடுவோம். ஸோ ப்ளஸ் மெட்டீரியல்ஸும் எங்ககிட்டயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கிட்டக்கூடிய அமௌண்ட்டை பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை செப்பரேட்டாக ஒரு சில மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.